நம்ம Jin-Woo Jin-Woo கிட்ட ரெட் கேட்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் உள்ளே போயிட்டு வர வரைக்கும் நீ வெளியே இரு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாரு. Jin-Woo உள்ளே போய் பார்த்தா அந்த ரெட் கேட்குள்ளே ஒரு பெரிய மாளிகை மாதிரி இருக்குது. ஜெயிண்ட்டுங்கெல்லாம் வராங்கன்னா இந்த மாதிரி மாளிகை மாதிரி தானே இருக்கும். உள்ள ஒரு ஜெயிண்ட் இருக்கான். அந்த ஜெயிண்டோட சத்தம் பயங்கரமாக இருக்குது. அந்த ஜெயிண்டோட சத்தத்தை கேட்டு நம்ம Jin-Woo giant இருக்கிற இடத்துக்கே வந்துடுறான். நீ தான் இந்த டஞ்சனோட பாஸா அப்படின்னு நம்ம Jin-Woo கேட்டதுக்கு, நான் ஒன்றும் பாஸ் எல்லாம் கிடையாது, உன்ன மாதிரியே நானும் ஒரு ஷேடோ மானார்க் தான். இந்த இடத்துல அந்த ரூலர்ஸ் தான் என்னை கட்டி போட்டு வச்சுருக்காங்க. உன்னையும் அந்த ரூலர்ஸ் பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உனக்கும் என் நிலைமை தான் வரும். முதல்ல என் செயின் எல்லாம் அவுத்து விடு, நான் கண்டிப்பாக உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன், உன் கூடவே இருந்து நான் உன்னை பாதுகாப்பேன் அப்படின்னு சொல்கிறான். ரூலர்ஸா? யார் அந்த ரூலர்ஸு அப்படின்னு நம்ம Jin-Woo கேட்டதுக்கு, ரூலர்ஸ் அவங்க தான் இந்த பூமியை ஆட்சி பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அவங்க இந்த பூமியில் ஒரு போர்க்களத்தை உருவாக்கணும்னு ஆசைப்படுறாங்க. நீ முதல்ல என்னோட செயினை கழட்டி விடு, நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னதும், நான் எப்படி உன்னை நம்புறது அப்படின்னு கேட்டதும், நீ நம்ப வேணாம், நான் உனக்கு ப்ராமிஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ப்ராமிஸ்க்கு மாதிரி ஒன்று ஊதுவான். அது வந்து பிளெட்ஜ் ஆஃப் ஹானஸ்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீல். அந்த டீல் போட்டுக்கினாங்க அப்படின்னா ரெண்டு பேருமே உண்மையை மட்டும்தான் பேசணும். யாராவது போய் பேசுனாங்க அப்படின்னா அப்போவே அவங்க கதை முடிஞ்சிடும். ஸோ நீ இப்போ உண்மையை தான் சொல்ல போகிற, கரெக்டாக? நாம் ரெண்டு பேரும் டீல் பேச ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. சரி சொல்லு, யார் இந்த ரூலர்ஸ் எல்லாம், எதுக்காக என் உலகத்தை அழிக்கணும்னு பார்க்குறாங்க? இந்த மான்ஸ்டர்ஸ் எல்லாரையும் பற்றி என்ன நினச்சிட்டு இருக்க? அவங்கெல்லாம் ரொம்ப சக்தி வாய்ந்தவங்கன்னு நினச்சிட்டு இருக்கியா? அவங்கெல்லாம் கயாஸ் அப்படின்ற ஒரு பிளானெட்டில் ரூலர்ஸ் கூட சண்டை போட்ட மிச்சங்க தான். யார் அந்த ஒயிட் கலர் ஏஞ்சல்ஸ் மாதிரி இருந்தாங்களே அவங்களா? ஆ ஆமாம், அவங்க தான். அவங்கெல்லாம் சண்டை போட்டு மிச்சம் இருந்த அந்த மான்ஸ்டர்ஸை தான் இந்த உலகத்துக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அவங்க கூடயே உன்னால் சண்டை போட முடியல. நீ ஒரு ஷேடோ மானார்க்காக இருக்கலாம், ஆனால் அவங்க உன்னை கடைசியில் அடைச்சி வச்சிருவாங்க. இந்த மானா கிறிஸ்டல்ஸ் எல்லாமே இந்த உலகத்தில் பரவுச்சு அப்படின்னா அவங்க வந்து சண்டை போடுற அளவுக்கு ஸ்ட்ரென்த் இந்த உலகத்துக்கு வந்துடும். அதாவது இந்த மான்ஸ்டர்ஸ் எல்லாமே வெளியே அனுப்புறது மூலிமா அவங்க இந்த உலகத்தை ஸ்ட்ராங் ஆக்குறாங்க. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அந்த யுத்தம் இந்த உலகத்தில் தான் நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மான்ஸ்டர் சொல்லுவான். நான் கண்டிப்பாக உன் கூட சப்போர்ட்டாக இருப்பேன், என்னோட இந்த சங்கிலிங்க எல்லாத்தையுமே அவுத்து விடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். நீ என் கூட இருக்கிற சரி, இந்த மனுஷங்களை எல்லாரையும் காப்பாத்துறேன்னு சொல்லு, நான் உன்னை அவுத்து விடுறேன் அப்படின்னு சொல்லுவான். அப்படின்னு மூச்சு விட்டு, சரி நான் உன்னோட ஒரு சங்கிலியை அவுத்து விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Jin-Woo வந்து அந்த சங்கிலியை அவுத்து விடுறான். இப்போ இன்னொரு வாட்டி நான் கேட்குறேன், பூமியை காப்பாற்றுவேன், இந்த மனுஷங்களை காப்பாற்றுவேன், இது ரெண்டுத்தையும் நீ சொல்லு, நான் உன்னை விடுவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜெயிண்ட் கிட்ட டீல் போடுவான். ஆனால் அந்த ஜெயிண்ட்டு அமைதியாகவே இருக்கும். ஸோ உனக்கு மனுஷங்களை காப்பாற்ற பிடிக்கல அப்படிதானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Jin-Woo அவன் பேக்கெட்டில் இருக்கிற அந்த குட்டி ஸ்வாடை எடுத்து, நான் கண்டிப்பாக உன் கதையை முடிச்சே ஆகணும், மனுஷங்களை நான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு Jin-Woo அந்த மான்ஸ்டரோட கதையை முடிச்சிடுறான்.
இன்னும் எத்தனை பேரை தான் நான் கொல்லணும்னு தெரியல, உன்னை நான் அரைஸ் பண்ண முடியுமான்னு கேட்டதுக்கு அந்த மான்ஸ்டர் ஆன்னு கத்தி கீழே விழுந்துருது. மறுபடியும் உனக்கு ஒரு சான்ஸ் தரேன், மனுஷங்களை காப்பாற்றுறேன்னு சொல்லு, உன்னை காப்பாற்றுறேன். அதுக்கும் அந்த மான்ஸ்டர் அமைதியாக தான் இருந்துச்சு. ஸோ நம்ம Jin-Woo என்ன பண்ணுறான், இதுக்கப்புறம் உங்ககிட்ட பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மான்ஸ்டரையும் அழிச்சிட்டு அங்கேருந்து கிளம்புறான். இதை அரைஸ் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்குள்ளே பேசிக்கிறான். இத்தனை ஜெயின்ஸை நான் கொண்டு இருக்கேன், இந்த டஞ்சன் பாஸ்டையும் அழிச்சிட்டேன், ஆனாலும் என்னோட லெவல் வெறும் நூற்றி இருபத்தி ரெண்டில் தானே இருக்குது, என்னோட லெவலை நான் அதிகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Jin-Woo சொல்கிறான். இப்போ அமெரிக்காவில் ஒரு பங்களாவை காட்டுறாங்க. அந்த பங்களாவோட வாசப்படியில் ஒருத்தர் இருக்கார். அவர் பேர் கிறிஸ்டோபர் ரைட். இவர் ஒரு நேஷ்னல் லெவல் ஹண்டரு. இந்த கிறிஸ்டோபர் ரைடை பார்க்கறதுக்காக ரெண்டு பேர் வந்திருக்காங்க. அதில் ஒருத்தங்க யாருன்னா நம்ம செல்லோர் தான். இவங்க யாருன்னு நமக்கு நல்லாவே தெரியும். சீசன் த்ரீல ஸ்டார்டிங்கில் இவங்களை பற்றி நிறையா சொல்லியிருப்பாங்க. எதுக்காக இப்போ என்னை பார்க்க வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுக்கு, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் கிறிஸ்டோபர் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னன்னு சொல்லுங்க. அது நான் ஒரு கனவு கண்டேன், அந்த கனவுல நீங்கள் கொஞ்ச நாள்லயே இறந்து போகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொன்னதும் கிறிஸ்டோபருக்கு பயங்கர கோவம். என்ன சொல்கிறீங்க, நான் ஒரு நேஷ்னல் லெவல் ஹண்டர், என்னை யார் கொலை பண்ண முடியும்? இதை நீங்கள் கண்டிப்பாக ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். உங்களை கொலை பண்ணுறதுக்கு சில ஆட்கள் வருவாங்க, நீங்கள் அவங்ககிட்ட இருந்து தப்பிக்கணும்னா ஒருத்தர்கிட்ட நீங்கள் கெஞ்சியே ஆகணும், சன் Jin-Woo கிட்ட கெஞ்சணும் அப்படின்னு சொன்னதுக்கு, நான் ஏன் அவன்கிட்ட கெஞ்சணும், நானே ஒரு நேஷ்னல் லெவல் ஹண்டர் அப்படின்னதுக்கு, வேற வழியே இல்லைங்க, அவர் ஒருத்தனால தான் உங்களை காப்பாற்ற முடியும், இன்னும் கொஞ்ச நாள்லயே நீங்கள் இறந்து போயிடுவீங்க, உங்களை யாராச்சும் வந்து மர்டர் பண்ணலாம், இல்லை நீங்களே கூட எரிஞ்சு சாம்பலாகலாம் அப்படின்னு சொன்னதுக்கும், நீங்கள் இங்கேருந்து உடனே கிளம்புங்க, தயவு செஞ்சு என்னை யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்களும் போனதுக்கப்புறம் நம்ம கிறிஸ்டோபர் சன் ஜின்வுவை நினச்சி பார்க்குறான். Jin-Woo கேட்லேருந்து வெளியே வந்து, எனக்கு எப்படியோ இந்த கிறிஸ்டல் கிடச்சிருச்சு, நான் ஆனால் இன்னும் ஸ்ட்ராங் ஆகணும், ஏன்னா வருங்காலத்தில் இந்த மாதிரி நிறைய மான்ஸ்டர்ஸ் எல்லாம் வர சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். ஜப்பானில் இந்த கேட்டை மூடினதும் ஜின்வுவோட புகழ் உலகம் ஃபுல்லும் பரவுது. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஒரு கேட்டை க்ளோஸ் பண்ணிட்டாங்க இல்லையா, ஸோ அந்த கேட்டை க்ளோஸ் பண்ணதுனால அவங்க பார்ட்டியெல்லாம் கூட கொடுக்குறாங்க. லீ அப்படின்னு சொல்லப்படுற ஒரு வாரியர் இருந்தான், ஞாபகம் இருக்கா? அவன் ஒரு ஜெயின்ட்டை கொன்னுட்டு அது மேலே மாசாக போஸ்ட் கொடுத்துட்டு உட்காந்துட்டு இருக்கான். அமெரிக்காவில் ஒரு பெரிய பார்ட்டியை வைக்கிறாங்க. சன் ஜின்வூவை எப்படியோ கூட்டிகிட்டு வந்து நாம் ஒரு கேட்டை க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு செலிப்ரேட் பண்ணுறதுக்காக. இந்த பக்கம் நம்ம தாமஸ் வந்து யார் யாரெல்லாம் பெட்டு கட்டினாங்களோ அவங்க எல்லாருமே பிடிச்சி, ஏண்டா நீ அந்த டையை தானே பெட் கட்டின, நீ அந்த சட்டை தானே பெட் கட்டின, நான் உனக்குக்கெல்லாம் ஒரு பில்டிங்கே பெட் கட்டினேன், எனக்கு எல்லாத்தையும் திருப்பி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதில் ஒருத்தரை அடித்து அவர்கிட்ட இந்த டையை பிடுங்கிடுறாரு. சார் எதுக்கு ஹவாய் ஷர்ட்டுக்கு டை போட்டிருக்கீங்க, அது உங்களுக்கு செட்டே ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற ஒரு பொண்ணு சொன்னதும், ஆமாம் இல்லை இது எனக்கு செட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு கீழே தூக்கி போட்டு போவார். இதுக்கு எதுக்கு இவர் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆஜின் கிட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கே அது தெரியுமா அப்படிங்கிறதுக்கு, ஆ ஆமாம் சார் எல்லா ஜிட்டும் இங்கே வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுக்கு, ஆஜின் கில்ட்டு நான் ஜின்வுவை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தாமஸ் சொல்லிட்டு இருப்பான். இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்க, இந்த பக்கம் ஜப்பானில் எல்லாத்தையுமே வந்து சீரமைப்பு பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே பண்ணுறது நம்ம ஷேடோஸ் தான். இவங்க எல்லாமே இந்த வேலையை பார்க்கறதுனால அங்கே இருக்கிற ஆட்களோட செலவும் மிச்சமாகுது, பயணம் மிச்சமாகுது.
அங்கே இருக்கிறவங்க ஷாக்லேயே இவங்களால எப்படி இதெல்லாம் முடியுது, ஒரே ஆள் எப்படி அந்த கேட்டை க்ளோஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கும்போது நம்ம Jin-Wooக்கு ஒரு கால் வரும். அந்த காலை கேட்டதும் பயங்கரமான ஷாக்கு. அந்த இடத்துல நம்ம Jin-Woo ரொம்ப சோகமாயிடுறான். நான் உடனே வீட்டுக்கு கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு Jin-Woo கிட்ட சொல்லிட்டு போகிறான். Jin-Wooவோட மனசுக்குள்ளே ஏதோ தப்பாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். அவன் ஹெலிகாப்டரில் ஏறி இப்போ அவன் ஊருக்கு போயிட்டுருக்கான். நான் கண்டிப்பாக கொரியாவுக்கு போயே ஆகணும், சீக்கிரம் போய் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் மனசுக்குள்ளேயே சொல்லிட்டு இருக்கான். எப்படியோ அவன் இருக்கிற இடத்துக்கு போயிடுறான். ஆக்சுவலாக என்ன நடந்திருக்கு அப்படின்னா, நம்ம Jin-Wooவோட அப்பா அவர் நிரந்தரமான தூக்கத்துக்கு போயிடுறாரு. இந்த தூக்கத்துக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஏற்கனவே Jin-Woo கிட்ட சொல்லிட்டு இருந்திருப்பாரு. Jin-Woo இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு ரொம்ப வருத்தமாயிடுச்சிடறான். அவர் போகிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு புக்கை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. அந்த புக்கில் நம்ம Jin-Woo பண்ண எல்லா சாதனைகளையுமே அவர் ஒட்டி வச்சிருப்பாரு. ஆக்சுவலாக அவர் ஒவ்வொரு சாதனை பண்ணும்போதும் நம்ம Jin-Wooவை திட்டிக்கிட்டு தான் வந்திருப்பார். நீ Jin-Wooவுக்கு அசிஸ்டண்ட்டாக மட்டும்தான் இருக்க, வேறு எதுவுமே சாதிக்கலாம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்திருப்பாரு. பட் ஆனால் அவர் பண்ண எல்லா விஷயத்தையுமே இவர் தனியாக ஒரு ஜேர்னல் மாதிரி எழுதி வச்சிருக்கிறத பார்த்துட்டு நம்ம Jin-Woo அழ ஆரம்பிக்கிறான். என்னோட அப்பா என்ன பத்திரமா தான் பார்த்துருந்துருக்காரு, நான் தான் தப்பாக புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். அங்கே இருக்கிற ஆள் நான் உங்கள் அப்பாவோட பொண்ணை கூட்டிகிட்டு வரதுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. இப்போ நம்ம Jin-Woo விட்டுட்டு வந்துடுமே அப்படின்னு சொல்லிட்டு Jin-Wooவுக்கு மைண்டில் ஸ்ட்ரைக் ஆகும். சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பும்போது ஒரு சவுண்டு கேட்கும் பின்னாடி. பார்த்தா நம்ம Jin-Woo அந்த இடத்துல என்ட்ரி கொடுத்துருப்பாரு. ஹா, நான் நினச்சது தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Jin-Woo மனசுக்குள்ளேயே சொல்லுவான். அவன் மருந்தையும் எடுப்பான். இப்போ இந்த இடத்துல அவங்க பொண்ணும் வந்துடுவாங்க. என்னோட அப்பாவை நான் விட்டுட்டு ரொம்ப தூரம் போயிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மேலே அவங்க அப்பா இருக்கிற இடத்துக்கு போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. போய் பார்த்தா அவங்க அப்பா எழுந்து உக்காந்துட்டு இருப்பாங்க. அப்பா நீங்கள் நல்லா தானே இருக்கீங்க, உங்களுக்கு எதுவும் ஆகலையே அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிப்பாங்க. டாக்டர்ஸ் எல்லாம் எப்படி இவங்க இறுதியான தூக்கத்துலேருந்து எழுந்திரிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமாக பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. இப்போ இதெல்லாம் ஒரு பக்கம் நடக்க நம்ம Jin-Woo மாசா வெளியே கண்டிப்பாக நான் எனக்கு பிடிச்சவங்களுக்காக என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போயிட்டு இருப்பான். நான் ஷேடோ எக்ஸ்சேஞ்ச் மூலிமா ஜப்பான்லேருந்து கொரியாவுக்கு உடனே வந்துட்டேன், இன்னும் ஒரு மூ மூணு மணி நேரத்துக்கு கழிச்சு தான் நான் வேறு எங்கேயாச்சும் போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கும்போது சாயை வந்து நம்ம Jin-Woo மைண்டுக்கு வருவாங்க. இப்போ இந்த பக்கம் அந்த பில்டிங்கை காட்டுறாங்க. அந்த பில்டிங்கில் அந்த கிறிஸ்டோபர், அதான் நேஷ்னல் அங்கர், அவன் தூங்கிட்டு இருக்கான். திடீர்னு கண்ணை முழிச்சு எழுந்து வெளியே நடந்து போகிறான். வெளியே ஏதோ சத்தம் கேட்குது. இவனோட ரம் கிளாஸை கீழே போட்டு உடைப்பான். அந்த உடைச்சதும் அந்த சத்தம் அவனுக்கு கேட்காது. என்னடா இது ஒரு சத்தமும் கேட்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போய் பார்ப்பான். வெளியே தூரமாக ஒரு ஆள் நின்றுட்டு இருப்பான். அவன் வந்து சொல்லுவான், நீங்கள் கொரியாவுக்கு போயிட்டு அந்த இடத்துல இருக்கிற சேர்மேனை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுக்கு என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு திரும்புவான். பார்த்தா அவன் அங்கேருந்து மறைஞ்சிருவான். இப்போ தூரமாக வந்து ஒரு ஆள் ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷனில் மாதிரி வருவான். நீ இந்த மாதிரி மனுஷங்களுக்கெல்லாம் உதவி பண்ணிட்டு இருந்த அப்படின்னா கண்டிப்பாக உன்னால் முன்னேற முடியாது அப்படின்னு சொல்லுவான். யாரா நீ, நீ யாரா, எப்படிடா இங்கே வந்த அப்படின்னு கேட்டதுக்கு, அதெல்லாம் உனக்கு எதுக்கு, நான் உன்கிட்ட பேசல, உனக்கு உள்ளே இருக்கிற அந்த மிருகத்துக்கிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவான். என்ன மிருகமா, என்ன ஜோக் பண்ணுறியா அப்படின்னு சொன்னதும் இங்கிருந்து எரிச்சிருவான். நான் சாகிறதுக்குள்ளே கண்டிப்பாக உங்களை யாராச்சும் கொல்லுவேன்டா அப்படின்னு சொல்லுவான். பக்கத்தில் பீஸ்ட் மோனாருக்கும் ஒரு ஃபீமேல் மோனாருக்கும் நின்று பார்த்துட்டு இருப்பாங்க. அவன் எரியும் போது அந்த இடத்துல ஒரு பாம்பு பிளாஸ்டே நடக்கும். அடுத்த எபிசோட் வேணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.